இனிய வணக்கம் மிதுன ராசிக்கார நீர்களை உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் இது உன் தலைவதியே முழுமையாக மாற்றப் போகுது முக்கியமா இது நாள் வரைக்கும் மாறாத உன்னுடைய வாழ்க்கை இந்த ஒரு விஷயத்தை நீ செய்வது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும் இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசனம் என்ன தெரியுமாங்க சந்தோஷமா இருக்கணும் நிம்மதியா இருக்கணும் யாரும் தன்னுடைய வாழ்க்கையில வந்து தேவையில்லாத பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் செய்யக்கூடாது முக்கியமா யாருமே தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு கெடுதல் செஞ்சிடக்கூடாது நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்னதான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் யாருக்குமே கெடுதல் செய்யலைன்னாலும் மத்தவங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நினைச்சாலும் இவங்களுடைய வாழ்க்கையில மத்தவங்க யாருமே இவங்க நல்லா இருக்கணும் இவங்க சந்தோஷமா வாழட்டும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது இந்த மிதன ராசிக்காரர்களோட பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லார் மேலேயும் இவங்க அவங்க எல்லாம் கிடையாது எல்லார் மேலையுமே அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க அது தெரிஞ்சவங்களா இருக்கலாம் இல்ல தெரியாதவங்களா கூட இருக்கலாம் எல்லார் மேலையுமே அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதன ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் சொல்றாங்க மிதன ராசிக்காரர்கள் அதிகப்படியான நபர்கள் மேல பாசத்தை அழுகி தெளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க என்னதான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு மற்றவங்க அன்பையும் அவங்களுக்கு தேவையானதையும் செய்து கொடுத்தாலும் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் நினைப்பது போல இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலையும் மாற்றங்களோ இல்லை நன்மைகளோ நடக்கவே இல்லைங்க இவர்கள் ஒன்று நினைக்க இவங்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்க அப்படின்றது தான் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு அது மட்டும் இல்லங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தொழில் தொடங்கினாலும் சரி இல்ல வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் சரி அதிகப்படியான தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் என்பது தொடர்ச்சியை ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு இந்த மிதன்ராசிக்காரர்கள் அது இன்னைக்கு தீந்துரும் நாளைக்கு தீந்துரும் மிகப்பெரிய எண்ணத்திலும் அபிப்பிராயத்திலையும் இருக்காங்க ஆனா உண்மை என்ன அப்படின்னா நிஜமான உண்மை என்னன்னா அது இவங்களுடைய வாழ்க்கையில தீர்ந்தபடியா இல்லைங்க மாறி மாறி புது பிரச்சனைகள் ஏற்படுதை தவிர இந்த ராசினுடைய வாழ்க்கையில அதுல இருந்து வெளிவருவதற்கோ இல்ல அதற்கான தீர்வுகளோ கிடைச்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு அதுல இருந்து வெளிவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கல அதற்கான தீர்வும் கிடைக்கல முயற்சி பண்றாங்க இவனைக்காச்சும் வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி மாறிடும்னு முயற்சி பண்ணுறாங்க ஆனால் இந்த மிதன் ராசிக்கார்கள் முயற்சி பண்ணி எந்த ஒரு மாற்றத்தையும் காண முடியல ஆனால் நிச்சயமாக சொல்கிறேங்க இன்னி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில் எதை இழந்துட்டோன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ எது இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை ஏற்படுத்தின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வும் முழுமையான மாற்றங்களும் நடக்க போகுது இது நாள் வரைக்கும் இந்த மிதன் ராசிக்கார்கள் இப்படிப்பட்ட மாற்றத்தை வாழ்க்கையில் பார்த்துருக்க கூட மாட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில வரப்போகுது உண்மையா சாமி நிச்சயமா என்னுடைய வாழ்க்கை மாறுமா கண்டிப்பா சொல்றேங்க நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கை முழுமையான மாற்றத்தை பார்க்க போகிறது இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க கண் முன்னாடி எக்கச்சக்கமான விஷயங்கள்ல பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டு ஏண்டா அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டிருப்பீங்கல்ல இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்க போறது கிடையாதுங்க முழுக்க முழுக்க இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுதுக்ககுதுல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க போகுதுன்றத பத்தி தான் இப்போ இந்த ஒரு பதிவுல நான் சொல்ல போகிறேன் நேர்களை முக்கியமா நம்மளுடைய சேனல் நீங்க பாக்குற போது சேலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன் சொல்றோம் அப்படின்னா அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல்கள் எல்லாம் அப்பதான் உங்களுக்கு மோட்டிவேஷனா வந்து கொண்டே இருக்கும் சரி மிதனராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயம் எங்க தெரிய ஆரம்பிக்குங்க செல்வத்தாழான பெரிய கஷ்டத்துல நீங்க சிக்கி இருக்கீங்க இப்ப வரைக்கும் இன்னும் ஒரு சில தினங்கள் போனா செல்வ கஷ்டம் தீர்ந்துடும் செல்வ பிரச்சனைகள் எல்லாமே நீங்க நல்லது நடந்துரும்னு நீங்க நினைச்சீங்க ஆனா என்னமோ தெரியல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த செல்வ கஷ்டத்திற்கான முழுமையான தீர்வுன்றது உங்களுக்கு கிடைக்கல நீங்க இந்த செல்வ பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும்னு நினைச்சீங்க ஆனா என்னமோ உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு செல்வ கஷ்டம் என்பது மறுபடியும் மறுபடியும் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கிறதே தவிர அதுல இருந்து தீர்வு கிடைக்கவே இல்லைங்க இப்ப வரைக்கும் மாறி மாறி நீங்க பட்டக்கூடிய கஷ்டங்கள் செல்வத்தாலான கஷ்டங்கள் மிகப்பெரிய அளவிலாக தான் இருந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த செல்வ பிரச்சனை செல்வ கஷ்டங்கள் என்பது ஓரளவுக்கு தீர்ந்து மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுனராசிக்காருடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனை இருக்காது சாமி நான் தொழில் தொடங்க சாமி பல நாட்கள் ஆச்சு பல மாதங்கள் ஆச்சு லாபம் கிடைக்கும் கிடைச்சுன்னு நம்பி நம்பி கடைசியில ஏமாந்து போய் தான் நிக்கிறேன் இப்போ வரைக்கும் எந்த ஒரு லாபத்தையும் பார்க்காம கொஞ்சம் நஷ்டங்களை சந்திக்காம அவ்வளோ தான் மற்றபடி என்னுடைய வாழ்க்கையை ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எனக்கு அதிகமாக அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு இதற்கான தீர்வே இல்லையா சாமின்னு மனசுல உள்ள அதிகமாக கஷ்டப்பட்டவங்க தான் இந்த மெதுராசிக்காரர்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீரப்போகுது இவருடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயத்துல நினச்சி கவலைப்படவோ இல்ல வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன் சொல்றேன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் எது இழந்துட்டாங்க எது கஷ்டமா இருக்குன்னு நினைச்சாங்களோ அதற்குலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்தவங்ககிட்ட தன்னுடைய தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி ஆறுதல் தேடவோ இல்ல அவங்களுடைய அந்த கருணையை எதிர்பார்த்தோ எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க எப்போதுமே செய்ய மாட்டாங்க எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்யறேன் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க செய்யுங்க உங்களை நான் தடுக்க போறது இல்லை என்னையும் நீங்க தடுக்க வேண்டாம் ஏன்னா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றது நீங்க செய்வது மூலியமா உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும் அது போலதான் நானும் அப்படின்னு இந்த மிதனராசிக்காரர்கள் எப்போதும் இருப்பாங்க ஆனா இவங்க இப்படி இருப்பதுங்கிறது மத்தவங்களுக்கு தாங்க பெரிய இன்பத்தை கொடுக்குது அதாவது அவங்களுடைய தேவைக்காக இவங்களை பயன்படுத்திக்க கூடிய நிலைமை தான் இப்ப வரைக்கும் இந்த மிதன் ராசிக்காரர்கள் யாரையாவது பேச ஆரம்பிச்சாலே கூட தேவையில்லாத சில சண்டைகளும் சர்ச்சைகளும் ஏற்படுவது எளிமையாகவே போயிடுச்சுங்க இப்போ வரைக்கும் இவங்க போய் ஜ சகஜமாக ரொம்ப சந்தோஷமாக தான் அவங்க கூட பேசுவாங்க ஆனால் இவங்க இப்படி பேசுவது மூலயமா தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் தான் ஏற்பட்டிருக்கே தவிர இவங்க நினச்ச மாதிரி வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியல இந்த மிதன் வாழ்க்கை மாறி மாறி துன்பத்தையே அனுபவிச்ச இவர்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காமல் போகும் தள்ளி போகும்ன்றதை உதவியாக சொல்லிக்க முடியும் திருமணம் வாய்ப்பே அமையல சாமி நானும் ரொம்ப வருஷமாக காத்திருந்து பார்க்க திருமணமே அமையமடைக்கு பையனும் கிடைக்க முடிக்காங்க பொண்ணும் கிடைக்க மடிக்கு நான் என்ன செய்வதுன்னு எனக்கே தெரியல சாமின்னு வருத்தப்பட்ட இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியங்கள் என்பது கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல எனக்கு திருமணமே நடக்கலைன்னு நீங்க வருத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா சொல்றங்க அந்த திருமண பாக்கியத்தை நீங்க எழுதிட்டீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண பாக்கியம் என்பது உங்களுக்கானதாக மாறியானவை அது மட்டுமில்ல இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வ கஷ்டம் என்பது கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுல திடீர் செல்வம் திடீர் செல்வத்தை தேடி வர வைக்கக்கூடிய கால நேரங்கள் என்பது இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகுது இவ்வளவு நாட்கள் வரைக்கும் திடீர்னு உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் வந்திருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்ததை தாண்டி செல்வம் உங்களுடைய வீட்டை தேடி வந்து சேரும் உங்களுடைய உடல் அளவுல இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களுடைய உடல் அளவுல பிரச்சனைங்கிறது கொஞ்சம் எல்லாம் செஞ்சதே தவிர குறைஞ்ச படம் இல்லை இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மிதுனாசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் நீங்க ரொம்ப யோசிச்சு கவலைப்பட்டுக்க வேண்டாம் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக வருகின்ற காலங்களில் தீரப்போகுதுன்றத உறுதியா சொல்ல முடியுதுங்க அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பயப்பட வேண்டாம் வெளியூர் பயணங்கள் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்ற போது வெளிநாடுகளுக்கு வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது கட்டாயமா சொல்ல முடியுங்க உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு சில தினங்களிலேயே அதற்கு ஏற்ற மாதிரி நீங்க நினச்ச மாதிரி வெளிநாடுகளில் வேலைகளும் அல்லது இங்கே ஏதாவது ஒரு நல்ல வேலை தேடி அலைகிறீங்க முக்கியமாக ஒரு கம்பெனிக்காக ரொம்ப நாள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஆனா இப்போ வரைக்கும் கிடைக்கலனு வருத்தப்பட்டீங்களே அதுலேருந்து அந்த ஒரு விஷயத்தின் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் நீங்க தேடி அலைஞ்ச அந்த ஒரு இடத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் பிள்ளை இல்லை அதாவது குழந்தைகள் இல்லைன்னு எத்தனையோ நபர்கள்ட்ட இவங்களுடைய வாழ்க்கையில அவமானப்பட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில பிள்ளை இல்லைன்றது இவங்களுக்கு குறையா இருக்கோ இல்லையவங்க இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஏலனமா இருந்துகிட்டு இருக்கு அதனாலேயே இந்த மிதனராசிக்காரர்களை எந்த ஒரு இடத்துல வச்சு பார்த்தாலும் சரிங்க அவமானப்படுத்திடணும் அவங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக எக்கச்சக்கமான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா உயிர் மட்டும்தான் பிடிச்சிருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு இந்த மிதனராசினுடைய வாழ்க்கை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக தீருங்க இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க காத்திருந்த அந்த புத்திர பாக்கியம் என்பது உங்களுக்கானதாக கிடைக்கும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இனி வரக்கூடிய காலங்கள் மிதன்ராசினுடைய வாழ்க்கையில சொர்க்கத்தை பார்த்து சந்தோஷமா வாழ போறீங்க நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா இவ்வளோ நாட்கள் நீங்க கவலைப்பட்டீங்க கஷ்டப்பட்டீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயம் தெரிஞ்சு நீங்க கவலைப்படவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்கள் என்பது நடந்துருச்சு போகுது இனி வரக்கூடிய காலங்கள் நீங்கள் நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருந்தாலே போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் இந்த மிதர்ராஜினுடைய வாழ்க்கையில் தீர்வுகள் கிடைத்து சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும் நீங்க நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருந்தால் போதுங்க எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி அது அனைத்தையுமே தீர்த்து நீங்க அதுல இருந்து வழிபடுவதற்கான எல்லா விதமான திறமைகளும் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க பயந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்ற போது இல்லை நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனை ஏற்படும் நினைச்சிக்கிட்ட போது கண்டிப்பா நீங்க எல்லாத்தையுமே வீழ்ந்துருவீங்க மற்றவங்களை நம்பி நிறைய ஏமாற்றப்படவும் வாய்ப்பு இருக்கு அதனால இந்த சில விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்து சூதானமா இருப்பது சிறந்ததாக இருக்கும் நம்பிக்கோட்டங்கள் நடத்தி நடக்கட்டும் இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல என்ன நடக்கவும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்கன்றதை பத்தி இந்த ஒரு பதிவில நம்ம தெல்ல தெளிவாக பார்த்திருக்கோம் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதாக இருக்கும் நம்பிக்கோட்டங்கள் நடத்தி நடக்கட்டும் நம்பிக்கோடு தான் நல்லதா நடக்கும் நன்றி வணக்கம்